வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குன்றதை பிரத்யேகமா சார் நமக்காக சொல்லிட்டு வராரு. அந்த வகையில அடுத்த ராசியான துலாம் ராசிக்கு எப்படி இருக்குன்றதை நமக்காக ராஜயோகம் டாக்டர் கே ராம் சார் அவர்கள் சொல்ல போறாரு. அது கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முதல்ல நிகழ்ச்சிக்கு அவரை வரவேற்கலாம். வணக்கம் சார். ஒவ்வொரு ராசிக்கும் இந்த வருடம் எப்படி இருக்க போகுதுன்னு எங்களுக்காக சொல்லிட்டு இருக்கீங்க சார். அடுத்த ராசியான துலாம் ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்க போகுது?
துலா ராசியை பொறுத்தளவுக்கு அதாவது நேர்மை அப்படிங்கிற மூன்று எழுத்தை பொறுமை என்ற மூன்று எழுத்தால் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய அற்புதம் துலா ராசிக்கு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். அந்த மாதிரி ரொம்ப ரொம்ப பொறுமையாக ரொம்ப ரொம்ப நேர்மையாக இருக்கக்கூடிய உங்களுக்கு, ரொம்ப ரொம்ப நல்லவராக இருக்கக்கூடிய உங்களுக்கு தேவையில்லாத தொந்தரவுகள் வருது அப்படிங்கிறத உண்மை. இந்த காலத்தை பொறுத்தளவுக்கு யார் அதிகமாக நல்லவங்களாக இருக்கிறாங்களோ நல்லவங்களாக இருக்கிறதே ஒரு கெட்டதாயிருது, நல்லவங்களாக இருக்கிறதே ஒரு பாதிப்பாயிருது, நல்லவங்களாக இருக்கிறதே ஒரு பிரச்சனையாயிருது. அப்போ அதிகபட்சம் நல்லவங்களாக இருக்கும் பொழுது தேவையில்லாத தொந்தரவு, தேவையில்லாத சிரமம், தேவையில்லாத அவமானம் வருது அப்படிங்கிறது உண்மை. அந்த மாதிரி இவ்வளவு நல்லவராக இருந்தும் தேவையில்லாத அவமானப்பட்ட உங்களுக்கு வெகுமானம் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புத்தாண்டு அமையும். பயப்பட வேண்டாம். கடந்த காலங்கள்ல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் உங்களை கேவலமாக பேசினாங்களோ, யார் யாரெல்லாம் உங்களை கேவலப்படுத்தினாங்களோ அவங்க எல்லாமே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு, ஏன் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய மேன்மைகளை சந்திக்க போறீங்க. ஏழாம் இடத்துல குரு பகவான் இருக்கார் அப்படிங்கிறது, சப்தம ஸ்தானத்துல குரு பகவான் இருந்தார் அப்படின்னா சத்தம் இல்லாத வெற்றி அப்படிங்கிறது சாஸ்திர விதி, அது கண்டிப்பாக கிடைக்கும் ஒன்று. அதே மாதிரி தனஸ்தானத்துல வந்து பார்த்தீங்கன்னா ராசி அதிபதி சுக்கிர பகவான் இருக்கிறாரு. சுக்கிர பகவான் சுப கிரகமாக இருக்கிறதுனால, ராசி அதிபதியாக இருக்கிறதுனால அது இன்னொரு சுப கிரகத்தோடு பாக்கியாதிபதியாக வரக்கூடிய புதன் பகவானோடு சேர்ந்து புத சுக்கிர யோகத்தோடு இருக்கிறதுனால கண்டிப்பாக புதிய பூமி வாங்குறது, பொன் வாங்குறது, பொருள் வாங்குறது, தங்க நகை வாங்குறது, தங்கத்தினுடைய விலை வந்து ரொம்ப உச்சத்தில் இருக்குது, வாங்க முடியாதுன்னு கவலைப்பட்டால் கூட அது எவ்வளவுதான் உச்சமாக இருந்தாலும் அச்சம் இல்லாமல் தங்கம் வாங்கக்கூடிய பாக்கியத்தை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டு அதாவது துலா ராசிக்கு நிச்சயமாகவே கொடுக்கும். நல்லவங்களா இருந்துட்டு இருக்கிறோம். நம்ம நல்லவங்களா இருந்து நிறைய தான தர்மம் பண்ணி சாமியை நம்புறோம், கடவுளை நம்புறோம், சொந்த பந்தங்களை நம்புறோம், குடும்பத்துக்கு உண்மையாக இருந்துட்டு இருக்கிறோம், நட்பு வகையில் நேர்மையாக இருந்துட்டு இருக்கிறோம். இவ்வளவு நல்லவங்களா இருந்து கூட நல்லது நடக்கலை அப்படின்னு கவலைப்பட்ட உங்களுக்கு நல்லதுக்கும் காலம் உண்டு என்ற விஷயத்தை புரிந்து கொள்ளக்கூடிய ஆண்டாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருந்துட்டு இருக்கோம். எல்லாவற்றுக்கும் மேலாக உபஜெய லாபஸ்தானத்துல சந்திர பகவான் இருக்கிறது அற்புதமான சிறப்பு. பெண்கள் சார்ந்த தொழில் நிறைய இருந்துட்டு இருக்கு இல்லையா? இப்ப தையல் கலை சம்பந்தப்பட்டது, அழகு நிலையம் சம்பந்தப்பட்டது, கார்மெண்ட் சம்பந்தப்பட்டது, இந்த மாதிரி பெண்கள் சார்ந்த வீட்டு உபயோகப் பொருள் சம்பந்தப்பட்டது, மளிகை சாமான் சம்பந்தப்பட்டது, இந்த மாதிரி பெண்கள் உபயோகப்படுத்தக்கூடிய பொருள் எதுவாக இருந்தாலும் அந்த தொழில் அது சார்ந்த விற்பனை எதுவாக இருந்தாலும் உங்களுடைய கற்பனையில் எதிர்பார்க்காத காசு பண லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமைய போகுது. அதே மாதிரி ஆண்கள் சம்பந்தப்பட்ட தொழிலில் வந்து வரவு இருக்கான்னு நினைக்க வேண்டாம். ஒரு சூட்சமம் என்ன கேட்டீங்கன்னா, பெண்கள் சம்பந்தப்பட்ட தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஆண்கள் செய்யும் பொழுது அதிகபட்ச லாபம் கிடைக்கும். அதே மாதிரி ஆண்கள் சம்பந்தப்பட்ட ஆண்கள் சார்ந்த தொழில் வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து பெண்கள் செய்யும் பொழுது அதில் வெகுவாரியான அதாவது அதிகபட்சமான லாபங்கள் கிடைக்கும். ஏருக்கு மாறாக எதிர்மறையாக எப்படி பார்த்தாலும் ஏற்றங்கள் கொடுக்கக்கூடியது. சாதாரண பங்குச்சந்தைக்கு பண்ணிட்டு இருக்கிறோம், எவ்வளவோ காசு இழந்துருச்சு நமக்கு, இன்னைக்கு காசு வருமா அப்படின்னு கடனை வாங்கி போட்டால் கூட அதில் கண்டிப்பாக கை நிறைய காசு வரக்கூடிய, பல மாதங்களாக விட்ட காசை தொட்டு பார்க்கக்கூடிய அந்த லாபங்களை நம்ம வந்து சம்பாதிக்கக்கூடிய மிகப்பெரிய பாக்கியத்தை துளாராசிக்கு கொடுக்கும். பயப்பட வேண்டாம். அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பஞ்சமஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கிறதுனால பிள்ளைகள் வகையில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. என்னதான் பிள்ளை வந்து உங்கள்கிட்ட பாசம் வந்துட்டு இருந்தால் கூட அவங்க தேவைக்காக பாசம் அப்படிங்கிற விஷயத்தை வேஷமாக பயன்படுத்தக்கூடிய சூழல் இருக்கிறதுனால பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல என்னதான் பிள்ளையாக இருந்தாலும் என்னதான் செல்லமாக இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்கிற விஷயத்தை புரிந்து கொள்ளக்கூடிய ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருந்துகிட்டு இருக்கோம். ஒரு சில குடும்பங்கள்ல பிள்ளைகள் மூலமாக, அதாவது செல்லம் அப்படிங்கிறத விட செல்ல பிள்ளைகள் மூலமாக தொல்லைகள் வரக்கூடிய சூழல் இருக்கிறதுனால இதையெல்லாம் அனுசரித்து போகக்கூடிய அல்லது ஆமோதிச்சு போகக்கூடிய ஒரு பிரச்சனை வருது அப்படிங்கிறத விட இந்த பிரச்சனை வந்தால் பார்த்துக்கலாங்கிற எண்ணத்துக்கு நீங்கள் தயாராகக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருந்துகிட்டு இருக்கும். ஜீவனஸ்தானாதிபதியாக சந்திரபகவான் இருக்கிறதுனால உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கு பயப்பட வேண்டாம், நல்ல உத்தியோகம் கிடைக்கும். ரொம்ப நேர்மையாக இருக்கிறீங்கல்ல இந்த உத்தியோகத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ரொம்ப வருஷமாக ஒரே கம்பெனியில் ஒரே நிர்வாகத்தில் வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க, உண்மையாக இருந்துகிட்டு இருப்பீங்க. மதிய சாப்பாட்டு ஓய்வு நேரத்தில் கூட அந்த ஓய்வு எடுக்காமல் வேலை செய்வீங்க. இப்படியெல்லாம் செஞ்சு உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பதவி உயர்வு இவ்வளவு நாள் கிடைக்காம இருந்துட்டு இருக்கலாம், இவ்வளவு நாள் இல்லை இத்தனை வருஷமாக கிடைக்காம இருக்கலாம். ஆனால் புதுசாக வேலைக்கு சேர்ந்த ஆறு மாதத்துல வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு நபருக்கு வந்து உத்தியோக உயர்வு கிடைக்கிறது, அவருக்கு பாராட்டு கிடைக்கிறது, அவருக்கு சன்மானம் கிடைக்கும். அப்போது நமக்கு வந்து சன்மானமோ பாராட்டோ கிடைக்காம இருந்தாலும் பரவாயில்ல, நம்மளை விட தகுதி இல்லாத இன்னொரு நபருக்கு வந்து பாராட்டு கிடைக்கும் பொழுது, பதவி உயர்வு கிடைக்கும் பொழுது நமக்கு கொஞ்சம் அங்கலாப்பு இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி அங்கலாப்பட்டு அடிபட்டு கஷ்டப்பட்ட உங்களுக்கு உங்களுடைய திறமை, இவ்வளவு நாளாக இந்த நிர்வாகத்துக்கு எவ்வளவு திறமையாக இருந்தீங்க, எவ்வளவு நம்பிக்கையாக இருந்தீங்க அப்படிங்கிற விஷயத்தை வந்து அவங்கெல்லாம் பெருமையாக பேசக்கூடிய அளவுக்கு உங்கள் திறமைகள்லாம் அருமையாக வெளிப்படும். அந்த மாதிரி வெளிப்படக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருந்துட்டு இருக்கோம். வெளிப்பட்டது மட்டுமல்ல, அந்த திறமை வெளிப்பட்டதுக்கப்புறம் அதுக்கு சன்மானமாக, அதுக்கு வந்து வந்து ஒரு மிகப்பெரிய அமைப்பாக உங்களுக்கு பரிசாக உங்களுக்கு பதவி உயர்வு கொடுப்பாங்க. பதவி உயர்வு அப்படிங்கிறது வந்து அஞ்சு வருஷம் வேலை பார்த்ததுக்கு அடுத்த பதவி அப்படிங்கிறத விட மிகப்பெரிய தலைமை பதவி கிடைக்கக்கூடிய அமைப்பு நிச்சயமாக கிடைக்கும். கடந்த காலங்களில் அதே கம்பெனியில் அதே நிர்வாகத்தில் யார் யாருக்கெல்லாம் நீங்கள் வணக்கம் போட்டீங்களோ அவங்க அந்த உயர் அதிகாரியெல்லாம் உங்களை பார்த்து வணக்கம் போடக்கூடிய அளவுக்கு உயர்ந்த பதவி கிடைக்கும். ஜீவனஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறனால. அதனால் துளாராசிக்காரர் வந்து நேர்மையாக இருக்கிற துளாராசிக்காரர்கள் துவண்டு போக வேண்டாம், அரண்டு போக வேண்டாம். கண்டிப்பாக துன்பங்கள் எல்லாம் விலகி மிகப்பெரிய மேன்மைகளை, மிகப்பெரிய வெற்றிகளை, மிகப்பெரிய வெகுமானங்களை சந்திக்கக்கூடிய ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அமையும்.
ஓகே சார், துலாம் ராசிக்கு இந்த வருடம் எப்படி இருக்குன்னு எங்களுக்காக எடுத்து சொல்லியிருக்கீங்க சார், நன்றி. துலாம் ராசிக்கு இந்த வருடம் பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகப்படியா இருக்குன்னு சார் சொல்லியிருக்காரு. இன்னும் பல தகவலை அடுத்தடுத்த ராசிக்காக நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நிகழ்ச்சியை பாக்குறவங்க எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. நன்றி.
கன்னிராசியை பொறுத்தளவுக்கு எண்ணிய காரியங்கள் வந்து கண்ணியமாக நடக்கக்கூடிய ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அமையப்போகுது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொறுத்தளவுக்கு உங்களுடைய ராசி அதிபதி புதன் பகவான் மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கணுங்கிற விதி இருக்குது. இருந்தாலும் அந்த மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த புதன் பகவான் செவ்வாயோடைய வீட்டில் இருக்கிறதுனால முன்னேற்றங்களுக்கு உண்டான முயற்சியாக தந்துட்டு இருக்கும். நம்ம முன்னேறலாங்கிற எண்ணம் வந்தாலே போதும், வாழ்க்கையில் முன்னேறின மாதிரி தான். தேமேன்னு பத்தோட பதினொன்னா இருக்கிறது அப்படிங்கிறத விட நாம் ஏதோ ஒன்று பண்ணணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும், இப்படி வந்து ஒரு சாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வரும் இல்லையா? அந்த எண்ணங்கள் என்னைக்கு வருதோ அன்னைக்கு அதிர்ஷ்டம் அந்த மாதிரி கணக்கு. அந்த எண்ணங்களை அதிகமாக கொடுக்கக்கூடிய ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருக்கும், பயப்பட வேண்டாம். அதே புதன் பகவானோடு ராசி அதிபதி புதன் பகவான் கூட சுக்கிர பகவான் சேர்ந்து இருக்கிறதுனால அந்த சுக்கிர பகவான் தனகாரகராக இருக்கிறதுனால தன பண செல்வங்கள் கிடைக்கக்கூடியது. உங்களுடைய தகுதி என்னமோ தகுதிக்கு தகுந்த அந்த தன பணம் கிடைக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக வந்துட்டு இருக்கும். ஒன்று, அட்டமத்தில் வந்து குரு இருக்கிறது ஒன்று சரியில்லாமல் வந்துட்டு இருக்கும். ஜென்ம ராசியில கேது பகவான் இருக்கிறதுனால குழப்பங்கள் இருந்துட்டு இருக்கும். என்னதான் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு நல்லது பண்ண போதும் நான் சொன்னால் கூட வரக்கூடிய நல்லதை நீங்களே கெடுத்துக்கிற மாதிரி, அதாவது தேவையில்லாத குழப்பங்களை பண்ணிக்கிறது, உங்களுடைய தலையிலே நீங்களே மண்ணை வாரி போட்ட மாதிரி சில காரியங்கள் பண்ணிக்கிறது, எது நல்லதுன்னு நினைக்கிறீங்களோ அதாவது கெட்ட காரியத்தை நல்லதுன்னு நினச்சி நம்பி ஏமாறுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருந்துட்டு இருக்கும். இப்போ சாதாரணமாக காதல் அப்படின்னு இருக்குன்னு வைங்களேன், அப்போ காதல் பண்ணுறோம், ஒருத்தர் வந்து விருப்பப்படுறோம், ஒரு அவரை வந்து திருமணம் பண்ணணும்னு நினைக்கிறோம் இல்லையா, அது சாதாரண விஷயம்தான், ஆங்காங்கே நடக்குது அப்படிங்கிறத விட இன்னைக்கு பெரும்பாலும் அதுதான் நடக்குது. அதை வந்து தடுக்க முடியாது, அது ஆரோக்கியமான விஷயம் கூட தான். இருந்தாலும் காதல் அப்படிங்கிறது அதாவது ஒருவர் மேலே விருப்பப்பட்டு அல்லது ஒருத்தி மேலே ஒரு பெண்ணு மேலே விருப்பப்பட்டு காதல் அப்படிங்கிறது இல்லாமல், அதாவது நம்ம பேர் சூழ்ச்சி பண்ணுவாங்க இல்லையா, ஏதாவது ஒரு வகையில் வந்து உங்களோட நல்ல பேர் எடுக்கிறதுக்காக அவங்க அடிபடுற மாதிரியோ பாதிக்கப்படுற மாதிரியோ உங்களால தான் அவங்களுக்கு கேவலமான மாதிரியோ பண்ணும் பொழுது நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அந்த சூழ்ச்சிக்கு வந்து பார்த்து நம்மனால தான் அவருக்கு கேவலமாச்சு, நம்மனால தான் அந்த பொண்ணுக்கு கேவலமாச்சு அப்படின்ட்டு அவங்களுக்கு வந்து தானம் பண்ணுற மாதிரி. தானம் அப்படிங்கிறது வந்து ஒரு வஸ்திரம் கொடுக்கலாம், ஒரு நேரம் சாப்பாடு கொடுக்கலாம், ஒரு தங்கம் கொடுக்கலாம், அல்லது காசு கொடுக்கலாம், கல்வியை கொடுக்கலாம், கண்ணு கொடுக்கலாம். ஆனால் தானம் அப்படிங்கிற அந்த பேரில் உங்களுடைய வாழ்க்கையே கொடுத்து ஏமாற போகிறீங்க அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க.